வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்முடைய நிகழ்ச்சியில எந்த மாதிரியான அமானுஷங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்குன்னா, இந்த உலகத்துல ஆவிகள், பேய்கள், பில்லி, சூனியம், ஏவல் போன்ற பல அமானுஷங்கள் இருக்கு. இதற்கான ஆதாரங்கள் நமக்கு நிறையவே கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் இது உண்மையா பொய்யான்னு யாராலையும் தெளிவா சொல்லக்கூட முடியல. ஆனா இதுக்குள்ள இறங்கி நாம ஆராய்ச்சி பண்ணும் போது கண்ணுக்கு புலப்படாத பல அமானுஷ்யங்கள் நிறையவே இருக்கு. அதை தேடிய பயணம்தான் நம்முடைய மண்ணில் உலவும் மர்மங்கள்.
நூலை கட்டி பேயை விரட்டும் வினோதம். சிலையை கண்டால் ஓடும் பேய்.
ஒரு நதிக்கரையோரம் வாழுறது மழை காலத்துல ரொம்பவே போராட்டமா இருக்கும். அதுவும் 3 நதிகள் சங்கமிக்கிற இந்த ஊர்ல மழை வெள்ளத்தால எந்த பாதிப்புமே ஏற்படாதான். இதுக்கு பின்னாடி காளியோட சக்தி இருக்கிறதா கேள்விப்படும் போது அது நமக்கு பிரமிப்பை ஏற்படுத்துது.
கடவுள் நம்பிக்கையும் பேய் நம்பிக்கையும் உலகம் முழுக்க இருக்கு. கேரளாவுக்கு அடுத்து தமிழகத்துல தான் பேய்களை அதிகம் விரட்டுற வழிமுறையை பின்பற்றி வராங்க. அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான வழிமுறையை ஒரு இடத்துல பின்பற்றிக்கிட்டு இருக்கிறதாவும், திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்கிற ஆத்துப்பட்டி அப்படிங்கிற ஊர்ல ஒரு காளி சிலையை பார்த்தாலே பேய்கள் எல்லாம் ஓடி போயிரும்னு சொன்னாங்க. அந்த அமானுஷ இடத்தை பார்க்கத்தான் நம்மளோட மண்ணில் உலவும் மர்மங்கள் டீம் இப்ப போய்கிட்டு இருக்கு. சுத்தியும் ஆறுகள் சூழப்பட்ட தீபகற்பம் மாதிரி இருந்த பகுதியை பார்த்து ரசிச்சுக்கிட்டே போனோம். போற வழியில ஒருத்தர் சந்திச்சு இந்த ஊரை பத்தி இருக்கிற முக்கியமான விஷயத்த எங்களுக்கு சொல்ல ஆரம்பிச்சாரு.
பெரிய வெள்ளங்கள் வரும்போது வந்து எங்கள் பூசாரி குருசாமி ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து இந்த எல்லையை தாண்டி வரக்கூடாது, நல்ல சக்தியுள்ள காளியம்மனாக இருந்தால் இந்த எல்லையை தாண்டி வரக்கூடாது, என்னோட பிள்ளைகள் பூரா அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு குச்சி நாணத்தட்டை, ஏன்னா ஞான தட்டைன்னு சொல்லி ஒரு தட்டை இருக்குது, அந்த தட்டையை நட்டு வச்சு போனார். அதுக்கப்புறம் அந்த தட்டையிலேருந்து அந்த அந்த ஒரு இஞ்சி கூட அந்த கோயில் எல்லைக்கு தொடலை தண்ணி. அதுக்கப்புறம் கீழே வடிஞ்சிட்டு தான் வந்துச்சு. அதனுடைய சக்தியினுடைய அனுகிரகத்தை அன்னையிலிருந்து எங்களோட காளியம்மனை வந்து முழுமையாக நம்பிட்டு நாங்கள் ஆத்துப்பட்டியில் முழுமையாக நம்பி அந்த குழந்தையை சொல்லிச்சு. அந்த குழந்தைய வந்து அருள்வாக்கு சொல்லுனதுக்கப்புறம் தான் நாங்கள் ரொம்ப நம்பிட்டோம். அந்த குழந்தை சாமியார் சொல்லும்போது நான் உங்களுக்கு இருக்கேன், ஏன் இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், போங்கப்பா அப்படின்னு சொல்லிச்சு. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நாங்கள் வந்து இது வரைக்கும் நல்லபடியாக இருக்கோம்.
வெள்ளத்தையே ஜெயிக்கிற சக்தி தங்களுடைய அந்த ஊர் மக்கள் கிட்ட இருக்கிறதா எங்க கிட்ட சொன்னார்.
தன்னுடைய வலிமையான கரங்களால காளியம்மன் அந்த ஊரையும் மக்களையும் முழு பாதுகாப்போட வச்சுக்கிட்டு இருக்கிற செய்தி எங்களுக்கு அந்த அம்மன் மீது கூடுதல் பரவசத்தை கொடுத்தது. அந்த சமயத்துல இன்னொரு செய்தியையும் எங்களுக்கு சொன்னாங்க.
எங்கள் ஊரை பொறுத்தளவுக்கு களவுகள் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 80 ஆண்டு காலமாக வந்து எங்கள் ஊரில் வந்து ஆடு மாடு வண்டி வாகனங்கள் எல்லாமே இங்கே தான் நிறுத்தி வச்சுருப்போம். இன்ன வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு களவும் போனதாக வாய்ப்பு இல்லை.
ஆத்துப்பட்டியில எந்த பொருளும் இதுவரைக்கும் திருடு போனதே இல்லையா. இப்படிப்பட்ட அம்மன் இருக்கிற ஆத்துப்பட்டியை பார்க்கிற ஆவல் எங்களுக்கு அதிகமாச்சு. அதே ஆவலோட நாங்க அங்க போனோம். இதுதான் நாங்க தேடி வந்த காளி கோயில். பல ஆச்சரியங்களை நடத்தி காட்டிக்கிட்டு இருக்கிற இந்த இடத்தோட ஆரம்பமே எங்களுக்கு வித்தியாசத்தை உண்டு பண்ணுச்சு. உள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல ஊஞ்சல்ல சில கற்கள் கொத்து கொத்தா வைக்கப்பட்டிருந்தத ஆச்சரியமா பார்த்தோம். எதுக்காக இப்படி செய்யறாங்கன்னு புரியல. அத பத்தி கேட்டோம். வேண்டுதல் இருக்கிறவங்க இங்க காளிகிட்ட வேண்டிக்கிட்டு இங்க இருக்கிற ஊஞ்சல்ல கற்களை வச்சுட்டு போயிடுவாங்க. அந்த வேண்டுதல் நடந்து முடிஞ்ச பிறகு மறுபடியும் இங்க வந்து கற்களை வச்சது போலவே இங்க இருக்கிற கற்கள்ல ஒன்னை எடுத்துக்கிட்டு போயிடுவாங்களாம். அப்படி ஒரு நடைமுறை இங்க இருந்துகிட்டு இருக்கு. இப்படி ஒரு வினோத நடைமுறை இருக்கிற கோயிலை பத்தின வியப்புகளை பார்த்துக்கிட்டே வந்த நாங்க கோயிலை நோக்கி போனோம். இங்க இருக்கிற காளி கொஞ்சம் வினோதமான முறையில கம்பீரமா இருந்தாங்க. இந்த காளி சிலைதான் பேய்களை விரட்டிக்கிட்டு இருக்கிற அற்புதம்னு எங்களுக்கு சொன்னாங்க. வாசல்ல கூட்டம் நிறைய இருந்தது. மக்கள் பலரும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆளுக்கு ஒரு பிரச்சனையோட இவங்கெல்லாம் வந்திருக்காங்கன்னு, இங்க காளி கோயில்ல ஏதோ அருள் வாக்கு கேட்க வந்திருக்காங்கன்னு நினைச்சோம். ஆனா இங்க வந்திருக்கிற பலரும் பேய் விரட்டதான் வந்திருக்கிறதா சொன்னாங்க.
அந்த காலத்துல சிலையை பார்த்து மயங்கி போய் பல பேரு ரொம்ப வருஷமா அங்கேயே தங்கி இருந்ததா நாம கேள்விப்பட்டிருப்போம். இது உண்மையா பொய்யான்னு இன்னைக்கு வரைக்கும் கேள்விக்குறியாதான் இருக்கு. ஆனா இன்னைக்கு நாம ஒரு சிலையை பத்தி பார்க்க போறோம். இந்த சிலையோட வலையில பல அமானுஷ்ய பேய்கள் சிக்கி இருக்கு. காளியோட சக்திக்கு முன்னாடி மயங்கி போன இந்த பேய்கள் நமக்கு காட்டின ஆட்டம் பயங்கரமா இருக்கு.
பூசாரி தயாரா இருந்தாரு. அவருக்கு முன்னாடி இருந்த தட்டுல விபூதியும் சில எலுமிச்சம் பழங்களும் இருந்துச்சு. மக்கள் ஒவ்வொருத்தரா வந்து உட்கார ஆரம்பிச்சாங்க.
அந்த சமயத்துல காத்துக்கிட்டு இருந்த ஒரு பெண் திடீர்னு அழ ஆரம்பிச்சாங்க.
சுத்து சுத்து.
எதனால அவங்க அழுதுகிட்டு இருக்காங்கன்னு தெரியல. பூசாரி அவங்களுக்குள்ள இருக்கிற சக்தியை பத்தி கேட்க
பொம்பளைதானாப்பா?
அவங்க பதிலேதும் சொல்லாம அழுதுகிட்டே இருந்தாங்க.
பொண்ணு தானா நீயே? ஆ, பொண்ணு தானாப்பா? பேர் சொல்ல.
உள்ள கெட்ட சக்தி இருந்தா அவங்களால எந்திரிக்க முடியாதுன்னு சொல்றாங்க.
பேசு டக்குன. காளியம்மா மாமான்னு பேச வைக்கிறியா அம்மா?
இங்க வந்திருந்த சிலர்கிட்ட நாங்க பேசணும். இந்த காளிய பத்தின பல ஆச்சரியங்களை எங்க கிட்ட பகிர்ந்துகிட்டாங்க.
இந்த கோயிலுக்கு வந்தோம்னா நல்லதே நடக்கும் சார். பேய் பிடிச்சிருந்தா அவங்க வந்து உட்கார வச்சு துண்ணூரை போட்டு விடுவாங்க. துண்ணூரை போட்டு விட்டு அவங்க ஆடி வருவாங்க. ஆடி வந்து நல்லா அது பேரெல்லாம் சொல்லும், என்னென்ன பேரெல்லாம் அந்தந்த பேருகளை அவங்க அவங்க வழியிலே சொந்த வழியிலே வந்தாலும் அவங்கவுங்க பேரை சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து ரோட்டிலே போய் விழுந்து சாகிறோம்ல, அவங்க பேரை சொல்லி உடனே ஒதுக்கி விடுவாங்க. அந்த முடியை கட்டி விடுவாங்க.
இங்க தன்னுடைய பிரச்சனையை சரி பண்ண ஒரு மனிதர் வந்திருந்தாரு.
உடம்பு பார்க்கணுமா, குடும்பத்தை பார்க்கணுமா, எதை பார்க்கலாம் முத? ஆ,
இவருக்கு ஹாஸ்பிட்டல்ல டாக்டர்கள் பார்த்துட்டு உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா தொடர்ந்து உடல் சார்ந்த பிரச்சனைகள் மட்டும் இருந்துகிட்டே இருந்திருக்கு.
1 2 3 இருக்கு, ஆவி இருக்கு, பார்க்குறியா? ஆ, உட்காரு. சட்டையெல்லாம் அவுத்து சாயத்தெல்லாம் போட்டிருக்கியா? அதெல்லாம் அவுத்து வந்துரு.
எல்லாத்தையும் அறுத்தெறிஞ்சிட்டு அந்த மனிதர் வந்து உட்கார்ந்தாரு. கைகள் தொடர்ந்து நடுங்கிக்கிட்டு இருந்துச்சு. உள்ள இருக்கிறது யாருன்னு கேட்க யாரும் இல்லைன்னும் தனக்கு எதுவுமே தெரியலன்னு சொன்னாரு.
ஏப்பா அது எப்படி சொந்தத்தில் வந்தா பிரத்தி வந்தா சொன்னியா இல்லையா?
சொல்ல முடியலையே.
ஆம்பளையா பொம்பளையா சொல்லியா?
சொல்ல முடியலையே.
ஓய், ஏன் சொல்ல முடியல?
சொல்ல முடியலையே.
நமக்கு அவருக்குள்ள ஏதோ மர்மம் இருக்கிறத சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. காளியோட அருளால இந்த பேய்கள் வந்த தடம் தெரியாம போறதுக்குரிய காரியம் இப்ப நடக்க துவங்குச்சு. ஆண்களுக்கு தலையில நூலைக் கொண்டு முடிச்சுகளை போடுறாங்க. பெண்களுக்கு அவங்களோட தலைமுடியில முடிச்சு போட்டு விடுறாங்க.
இப்போ அடுத்த கட்ட நிகழ்வு ஆரம்பிச்சது. இங்க வந்திருக்கிற எல்லாருக்குமே சத்தியம் வாங்குற நிகழ்வு நடக்குது.
முக்காலும் சத்தியமா காளிகிட்ட கட்டுப்பட்டு இனிமேல் எங்கேயும் போனா பயப்பட மாட்டேன், நல்ல புத்தி கொடுக்குறேன், கட்டுப்படுறேன், சத்தியம் அடி.
இப்போ அவங்களோட அந்த முடிச்சுகளை அறுத்தெடுக்கிற வேலைய ஒரு பெரியவர் சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அங்க முடியறுக்கப்பட்ட எல்லாரும் குளிச்சாங்க. உள்ள இருந்த சக்தியால் அழுக்குப்பட்ட உடலை இந்த குளியல் சுத்தம் செய்யுதுன்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் முடிச்சு போட்டு அறுக்கப்பட்ட முடிய கொண்டு போகிற பெரியவர் ஒரு தனி இடத்துக்கு கொண்டு போய் அதை காஞ்ச ஓலைகளை வச்சு எரிச்சாரு. இங்க நடந்த சம்பவங்கள் எங்களை வியக்க வச்சது. ஆவிகள், பேய்கள் போன்றவற்றை நூல் மூலம் கட்டுப்போட்டு அதை விரட்டுற முறை புதுசா இருக்கு. இங்க வரும்போது இப்படி ஒரு வித்தியாசமான நிகழ்வை நாங்க சந்திப்போம்னு நினைக்கவே இல்லை. பேய்களை விரட்டிக்கிட்டு இருக்கிற காளி சிலையும் அதன் சக்தியோட வீரியம் தாங்காம ஒடுங்கி போயிருந்த பேய்களையும் கொண்ட நேரடி காட்சிகளை சந்திச்ச அதிர்வுகளோட நாங்க அங்கிருந்து கிளம்புனோம்.